Amazon F B A business start பண்ணணும் அப்படின்னா இந்த Step-by-Step process நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். என்னென்ன ப்ராசஸ் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன், மறக்காம இந்த ஃபுல் வீடியோ பாருங்க. அண்ட் நீங்க இந்த சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வணக்கம், என்னோட பேர் நிவேதா முரளிதரன். இது வரைக்கும் அறுபதாயிரம் பேருக்கு மேலே ecommerce business எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்னு ட்ரெயின் பண்ணியிருக்கேன். அண்ட் பல டி டு சி பிராண்ட்ஸோட Amazon சேல்ஸை ஸ்கை ராக்கெட் பண்ணியிருக்கோம். அண்ட் நிறைய செலிபிரிட்டி பிராண்ட்ஸோடையும் ஒர்க் பண்ணிட்டு வரோம். அண்ட் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எப்படி ஒரு Amazon business start பண்ணணுன்ற step by step process. Step number one ரொம்ப சிம்பிள். நம்ம ஒரு ஜிஎஸ்டி எடுத்தாகணும். ஸோ ஜிஎஸ்டி இல்லை அப்படின்னா நம்மளால ப்ராடக்ட் செல் பண்ண முடியாது. இ காமர்ஸ் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி லேக்ஸ் வரைக்கும் ஜிஎஸ்டி இல்லைன்னு சொல்கிறாங்களேன்னு உங்கள் மைண்டில் யோசனை வரலாம். அது ஆஃப்லைனுக்கு மட்டும்தான். ஆன்லைன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜிஎஸ்டி தேவை. ஒரு ரூபா விற்கிறதுனாலுமே ஜிஎஸ்டி தேவை. இது அமேசான் இல்லை, நீங்கள் ஃப்ளிப்கார்ட் எந்த வெப்சைட்டில் போகிறதுனாலும் ஜிஎஸ்டி தேவை. இல்லை ஜிஎஸ்டி இல்லாமல் நான் சில ப்ராடக்ட் செல் பண்ணலாமே அப்படின்னா ஜிஎஸ்டி ஜீரோ பர்சன்ட் ப்ராடக்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். உதாரணமாக பிரிண்டட் புக்ஸ் எல்லாம் வந்து ஜீரோ பர்சன்ட்ல உங்களுக்கு வரும். பட் பிரிண்டட் புக்ஸை வச்சு நம்மளால பெரிய லெவலில் ஸ்கேல் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு வேலை பப்ளிஷராக இருந்து நிறைய புக்ஸ் நான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் புக்ஸ் போகலாம். இல்லைன்னா அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அந்த லிஸ்ட்டில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஆனால் ஆன்லைனில் விற்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ப்ராடக்ட்ஸ் தான் இருக்குது. ஒன்று பிரிண்டட் புக்ஸ், இன்னொன்று பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ். ஸோ இதை தாண்டி பெருசாக வேறு எந்த ப்ராடக்ட்ஸும் இல்லை. ஸோ ஜிஎஸ்டி எடுக்கிறது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். அதில் நீங்கள் யோசனை பண்ண வேணாம். ஒரு ஜிஎஸ்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுக்கிற காஸ்ட் இருக்கும். அப்புறம் மாதம் மாதம் மந்த்லி ஃபைலிங்ஸ் பண்ணணும். நான் சேல்ஸ் இவ்வளோ பண்ணியிருக்கேன், பர்ச்சேஸ் இவ்வளோ பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஃபைல் பண்ணணும். இல்லைப்பா நான் அதெல்லாம் பண்ணவே இல்லை, சேல்ஸும் பண்ணலை பர்ச்சேஸும் பண்ணலை அப்படின்னா நில் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணி ஆகணும். ஸோ இந்த எக்ஸ்பென்ஸ் ஒன்று ஆட் ஆகுது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஸோ நீங்கள் ஒரு ஆடிட்டர் அப்ரோச் பண்ணிங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மினிமம் சார்ஜஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். உங்களோட இன்வாய்ஸ் கவுண்ட் அதிகமாக போகும்போது நிறைய சார்ஜஸ் கூட வரலாம். ஒரு பேசிக்காக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ண முடியும்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். கொஞ்ச நாளில் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுக்கு இந்த பிஸ்னஸ்லேருந்து வர ஆரம்பிச்சிடும். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஸோ ஜிஎஸ்டி எடுக்கிறதுக்காக பயப்படாதீங்க, கண்டிப்பாக ஜிஎஸ்டி எடுங்க. அண்ட் ரெண்டாவது விஷயம் ப்ராடக்ட்ஸ். ஸோ நம்ம வந்து செலக்ட் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் தான் ரொம்பவே முக்கியம். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க நம்ம செலக்ட் பண்ணுற கேட்டகரி முக்கியம், ப்ராடக்ட்ஸ் இல்லைன்ட்டு. கேட்டகரி முக்கியமே கிடையாது, ப்ராடக்ட்ஸ் தான் முக்கியம். என்ன வித்தியாசம் நான் சொல்லிடுறேன். இப்போ எலக்ட்ரானிக்ஸ் தான் வந்து இப்போ Amazonல ஹையஸ்ட் செல்லிங் கேட்டகரின்னு வச்சுப்போமே. இ காமர்ஸ்லேயே கொஞ்சம் எலக்ட்ரானிக்ஸ் தான் இருக்குது. இப்போ நான் எலக்ட்ரானிக்ஸ் தான் நான் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. நீங்கள் எலக்ட்ரானிக்ஸில் நீங்கள் என்ன ப்ராடக்ட் பண்ண போறீங்க, அது விற்குமா விற்காதா, அதுக்கு டிமாண்ட் இருக்கா இல்லையா, இதை தான் நீங்கள் பார்க்கணும். நிறைய பேர் நான் என்ன கேட்டகரி செலக்ட் பண்ணிட்டோன்னு கேட்பாங்க.
Be open to any category. உங்களுக்கு அது ரெசனேட் ஆகுதா? என்னோட வாழ்வியலோட அது ஒத்து போகுதா? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப எனக்கும் பெட்ஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. நான் வந்து பெட்ஸ் வளர்த்ததில்ல. அண்ட் எங்க ஃபேமிலியில நான் சுத்து வட்டாரத்துல யாருமே பெட்ஸ் வளர்க்கல. இப்போ பூனை இருக்கு, நாய் இருக்கு. நாய்க்கு இதெல்லாம் செய்வாங்க, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்ற ஒரு புரோட்டோகால் கூட எனக்கு தெரியாது. நான் போய் பெட்டு ப்ராடக்ட் வித்தேன் அப்படின்னா என்னால அதை ரெசனேட்டே பண்ண முடியாது. எனக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அப்ப அதுல ஒரு பிரச்சனைனா சால்வ் பண்ண தெரியாது. ஸோ பர்சனலா நான் எந்த ஒரு பெட் ப்ராடக்ட்டும் செல் பண்ணல. ஸோ உங்களோட வாழ்வியலோட ஒத்து போறது, உங்களோட நாலேஜுக்கு மேட்ச் ஆகிற ப்ராடக்ட்ஸ் நீங்க எடுத்து பண்றது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். நீங்க இப்படி பண்ணும்போது உங்களால அடுத்த லெவலில் ஸ்கேல் பண்ண முடியும். இப்ப டாய்ஸ் கேட்டகரின்னு இருக்கு. டாய்ஸ் கேட்டகரி சூப்பர் கேட்டகரியா? சூப்பர் கேட்டகரியா இருக்கட்டும். நம்ம என்ன பொருள் விற்கிறோம், எவ்வளோ நமக்கு அதுலேருந்து வருமானம் வருது, அதுதான் நீங்க பார்க்கணும். ஸோ செலக்ட் பண்ற கேட்டகரி தாண்டி ப்ராடக்ட்ஸ்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த ப்ராடக்ட்ஸ் நல்ல டிமாண்டா இருக்கணும், லோ காம்படிஷனா இருக்கணும். உதாரணமா கேமரா இருக்கு, மொபைல் ஃபோன்ஸ் இருக்கு, லேப்டாப்ஸ், இதெல்லாம் தான் ஹையஸ்ட் செல்லிங் வச்சுப்போம். இதெல்லாம் நான் எடுத்தேன்னா விற்க முடியுமா? முடியாது. ஏன் முடியாது? காம்படிஷன் ரொம்ப அதிகம். நம்ம ஆர்யா சந்தானம் கிட்ட ஒரு படத்துல சொல்லுவாரு, ரஜினி, கமல், விஜய், அஜித் பயங்கர காம்படிஷன் மச்சான்ற மாதிரி already Samsung, one plus, iPhone நிறைய காம்படிஷன் இருக்கு. இந்த இடத்துல போய் நம்ம போய் நம்ம பிராண்டை லான்ச் பண்ணி ஸ்கேல் பண்ணோம்னா பயங்கரமான பட்ஜெட் இருக்கணும். பட்ஜெட் இருந்தா நான் எதுவும் சொல்லலை, பட் பட்ஜெட் இல்லை அப்படின்னா இதெல்லாம் நம்ம பண்ண வேணாம். ஸோ இதெல்லாம் காம்படிட்டிவ் ப்ராடக்ட்ஸ். ஆல்ரெடி நான் ஒரு ஒரு பொருளை யோசிக்கும் போது ஒரு பிராண்ட் என் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது. டிவினா எனக்கு ஒரு பிராண்ட் வந்து நிக்குதுன்னா ஆல்ரெடி அவங்க பெருசா பண்ணிட்டு இருக்காங்க. அதை மீறி நம்மளால செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா பணம் தேவை. அப்படி இல்லைன்னா அதுல இருந்து வெளியில வாங்க. இல்ல நாங்க ஒரு மேனுஃபேக்சரர், எங்களால பண்ண முடியும், இல்ல நாங்க சைனாலேருந்து வாங்கி பண்ணுவோம், எங்க கிட்ட பட்ஜெட் இருக்குப்பானா ப்ளீஸ் ப்ரொசீட். ஸோ இன்னொன்று நம்ம கிட்ட நிறைய டூல்ஸ் இருக்கு. ஜங்கிள் ஸ்காட், ஹீலியம், இந்த மாதிரி டூல்ஸ்ல போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் Amazonல எவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்கு, என்ன மாதிரி காம்படிஷன் இருக்கு, இதோட ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்கோர் என்னன்றதை கரெக்டாக ஷேர் பண்ணுவாங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஸ்கோர்ஸை வச்சு நம்மளால ப்ராடக்ட்ஸை செலக்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு ப்ரொசீட் பண்ண முடியும். சில சமயங்கள்ல நம்ம சூஸ் பண்ற ப்ராடக்ட் நமக்கே விருப்பம் இல்லாத மாதிரி இருக்கும். இந்த ப்ராடக்ட்லாம் ஓடுமாடா, எவன்டா வாங்குவான்னு தோணும். ஆனா அந்த ப்ராடக்ட் தான் ஹாட் செல்லிங் ப்ராடக்டா இருக்கும். ஏன்னா நம்ம நினைக்கிற ஒரு விஷயம் வேற, டேட்டான்றது வேற. டேட்டாவை எப்பயுமே வேல்யூ பண்ணுங்க. Amazonல இவ்வளோ கஸ்டமர்ஸ் இருக்காங்க, இவ்வளோ கஸ்டமர்ஸ்ல இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் நல்லா விற்குது, நல்லா விற்கலன்னு ஒரு டேட்டா இருக்கும். நம்ம வாங்குறோம், நம்மளை சுத்தி இருக்கிற சர்க்கிள் வாங்குறான்றதுனால அது ஃபாஸ்ட் செல்லிங் ப்ராடக்ட் ஆகாது. ஏன்னா நிறைய பேர் வந்து அப்படிதான் நினைப்பாங்க. நான் என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன், அவர் இந்த ப்ராடக்ட் ஓகேன்னு சொன்னாருன்ட்டு. ஃப்ரெண்டு சொல்ற ஒரு டேட்டா வந்து நம்மளோட என்டையர் இந்தியன் பாப்புலேஷனோட ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டாவோட மேட்ச் ஆகாது. ஸோ டேட்டாவை ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. நம்ம உள்ள ஒரு தாட் தோணிட்டே இருக்கும், அது வந்து சில சமயம் நம்மளை தப்பா கூட கைட் பண்ணும். ஸோ டேட்டாவையும் உங்களோட தாட்ஸையும் மர்ஜ் பண்ணி ஒரு ப்ராடக்டை கண்டிப்பா செலக்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த விஷயம் சப்ளையர்ஸ் கண்டுபிடிக்கிறது.
சரி, உதாரணமா சில ப்ராடக்ட்ஸ்க்கு நீங்களே மேனுஃபேக்சர்ஸாக இருக்கலாம். ஸோ எங்கள் அப்பா வந்து மில்லு வச்சிருக்காரு, நாங்கள் இதை ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னு இருக்கலாம். சில ப்ராடக்ட்ஸ்க்கு எனக்கு தெரிஞ்சவங்க வச்சிருக்காங்க, நான் அவங்க கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னு கூட நீங்கள் இருக்கலாம். அண்ட் சில ப்ராடக்ட்ஸ் நீங்கள் கண்டிப்பாக வெளியில் வாங்கி தான் ஆகணும். ஹோல்சேல் பஜார் மாதிரி, பிராட்வே மாதிரி இடத்துல, இல்லை உங்கள் ஊரில் கண்டிப்பாக ஒரு ஹோல்சேல் பஜார் இருக்கும், நீங்கள் அங்கே ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்தியா மார்ட்ற வெப்சைட் இருக்குது. இந்தியா மார்ட்டில் போய் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை சர்ச் பண்ணி பாருங்க. உதாரணமாக நான் பபிள் கன் விற்கணும் அப்படின்னு நினச்சேன்னா பபிள் கன் சர்ச் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு யார் யாரெல்லாம் இந்தியா முழுக்க சப்ளையர்ஸ் இருக்காங்கன்னு வரும். அவங்க எல்லாருக்கும் கால் பண்ணி கொட்டேஷன் வாங்குங்க. கொட்டேஷன் வாங்கினீங்கன்னா யார் லீஸ்டான ப்ரைஸிங் இருக்காங்களோ உங்ககிட்ட சாம்பிள் வாங்கலாம். சாம்பிள் வாங்கி நம்மளால ப்ரொசீட் பண்ண முடியும். ஸோ ரொம்ப சிம்பிள். சப்ளையர்ன்றது நிறைய பேர் இருக்காங்க இப்போ இண்டஸ்ட்ரியில. ஸோ உங்களோட ப்ராடக்ட்ஸ்க்கு ஒரு சப்ளையரை மட்டும் கண்டுபிடிங்க. அண்ட் நீங்க முக்கியமான இந்த ப்ராடக்ட் ரிசர்ச்சும் இந்த சப்ளையர் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயம், சும்மா ஒரு நூறுரூபா இரநூறுபா பொருளை செலக்ட் பண்ணாதீங்க. ஏன்னு ரெண்டு காரணம் சொல்றேன். ஒரு நூறுரூபா இரநூறுபா பொருள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ இரநூறு ரூபாய்க்கு தான் நான் Amazonல விற்கிறேன்னா எனக்கு என்ன அதுல லாபம் வரும் யோசிச்சு பாருங்க. சில சமயங்கள் நாங்க சில ப்ராடக்ட்ஸ் வந்து இரநூறு ரூபாய்க்கு செல் பண்ணிட்டு இருக்கோம், நான் இல்லைன்னுலாம் சொல்ல வரல. பட் அதோட லாஜிக் ஒன்று இருக்கும். இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் வச்சு அந்த பிராண்ட் மெட்ரிக்ஸை நான் கிராப் பண்றேன், என்னோட பொசிஷனிங் கரெக்டா இருக்கணும், இல்லை நான் வந்து இதை ஏன் பண்றேன் அப்படின்னு ஒரு லாஜிக் இருக்கும். ஜென்ரலா நீங்க நியூவா ஸ்டார்ட் பண்ணும்போது இரநூறுபா நூறு ரூபாய்க்கு விற்கிறதெல்லாம் வேணாம், அதுல லாபம் வராது. நீங்க லாபத்தை நோக்கி போறதா இருந்தா வேணாம். ஒருவேளை பிராண்ட் பில்டிங்காக இது கொடுத்தாதான்ப்பா என் பெரிய ப்ராடக்ட்டுக்கு அவங்க வருவாங்கன்னு இருக்கும்போது ப்ரொசீட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம், நம்மளோட பிஸ்னஸ் ஸ்கேலபிலிட்டி எப்பயுமே யோசிச்சு பாருங்க. இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் பொருள் இருக்கு நம்ம கிட்ட. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் பொருள் டெய்லி அஞ்சு ஆர்டர் வருது, நமக்கு டெய்லி பத்தாயிரம் ரூபாய் சேல்ஸ் வருது. ஸோ மாசம் கண்டிப்பா மூணு லட்ச ரூபாய் சேல்ஸ் வந்துடும். ரொம்ப சிம்பிள். இதே பொருள் இரநூறுபா பொருள் டெய்லி அஞ்சு ஆர்டர் வருது, ஆயிரம் ரூபாய்க்கு சேல்ஸ் நடக்கும், மாசத்துக்கு முப்பதாயிரம் சேல்ஸ் நடக்கும். முப்பதாயிரம் சேல்ஸ் விரும்புறீங்களா, மூணு லட்ச ரூபாய் சேல்ஸ் விரும்புறீங்களா? ஆப்வியஸ்லி எல்லாரும் மூணு லட்ச ரூபாய் சேல்ஸ் தான் விரும்புவாங்க. A O V average order value increase ஆகும்போது, அதாவது ஒரு நாளோட ஆவரேஜ் ஆர்டர் வேல்யூ வந்து இவ்வளோப்பா, எனக்கு பத்து ஆர்டர் கிடைக்குது, மூவாயிரம் ரூபாய் ஆவரேஜ் ஆர்டர் வேல்யூனா ஒரு ஆர்டர் கிட்டத்தட்ட முந்நூறுரூபா. அந்த ஏஓவி இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களோட பிஸ்னஸும் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. இந்த மேன் பவர் காஸ்டிங் ரொம்ப கம்மியா இருக்கும். நூறு பார்சல் பேக் பண்ண வேண்டிய இடத்துல நம்ம பத்து பார்சல் தான் பேக் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி. பட் இது எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ண முடியாது, ப்ராடக்ட்ஸை பொறுத்து வேரி ஆகும். பட் எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்டார்டிங்ல சின்ன ப்ரைஸ் ப்ராடக்ட்ஸுக்குள்ள போகாதீங்க. Amazon ஒரு ரூல் வச்சிருக்காங்க. ரீசெண்டாக வந்து முந்நூறு ரூபாய்க்கு கம்மியாக உள்ள ப்ராடக்ட்ஸ்க்குலாம் ரெஃபரல் ஃபீஸ் இல்லைன்னு சொல்லிட்டு, ரெஃபரல் ஃபீஸ் தான் இல்லை, ஷிப்பிங் காஸ்ட் இருக்கு, க்ளோசிங் ஃபீஸ் இருக்கு. அதனால இதுல போய் விழுந்துட வேணாம். ப்ரொவைடட் நீங்க ப்ராஃபிட் மேக் பண்றீங்கன்னா கம்மி ப்ரைஸிங்ல செல் பண்ணுங்க. பட் தேவையில்லாம வலியக்க போய் மாட்ட வேணாம். ஸோ இப்போதைக்கு நம்ம ஜிஎஸ்டி எடுத்துட்டோம், ப்ராடக்ட் செலக்ட் பண்ணிட்டோம், சப்ளையர் கண்டுபிடிச்சோம். அடுத்த முக்கியமான விஷயம் is all about photoshoot. So என்கிட்ட ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா இந்த பர்டிகுலர் பொருளை நான் எப்படி மக்கள்கிட்ட கன்வே பண்ணுவேன்னா ப்ராப்பரான ஃபோட்டோஷூட் எடுத்து தான். ஸோ ஃபோட்டோஷூட்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. நல்ல எஸ்இஓ ரிலேட்டட் கான்டென்ட் ஃபோக்கஸ் பண்ணுங்க. எஸ்இஓனா என்னதுன்னா சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன். நான் ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறேன் Amazonல. ஃபார் எக்ஸாம்பிள் ராகின்னு போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். ராகின்னு போட்டால் ராகி தான் வருது. ஏன் வருது?
அந்த பர்டிகுலர் வார்த்தை அந்த ப்ராடக்டோட டைட்டில்லையோ டிஸ்கிரிப்ஷன்லையோ புல்லட் பாயிண்ட்ஸ்லயோ இருக்கு. அப்படி இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் ஃபர்ஸ்ட் பேஜ்ல வரும். ஸோ உங்களோட ப்ராடக்டோட title, description, bullet points, back end கீவேர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். இது எல்லாத்துலேயும் ப்ராப்பரான எஸ்இஓ கண்டென்ட் இருக்கணும். அண்ட் நல்ல பிக்சர்ஸ் இருக்கணும், நல்ல இன்ஃபோகிராஃபிக்ஸ் இருக்கணும். அண்ட் டிஸ்கிரிப்ஷன் கீழே சில இமேஜஸ் அப்லோட் பண்ணியிருப்பாங்க நிறைய பேர். அதுக்கு பேர் ஏ பிளஸ் கான்டென்ட்னு சொல்லுவோம். ஸோ ஏ பிளஸ் கான்டென்ட்டுமே கரெக்டாக இருக்கணும். அண்ட் வீடியோஸ் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஸோ வீடியோஸ் எல்லாத்துக்கும் நான் தேவைன்னு சொல்ல வரல, பட் முக்கியமான சில பொருட்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாத பொருட்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லாமே பண்ணியாச்சு. அடுத்து என்ன பண்ணணும்? Amazon seller central account create பண்ணணும். நீங்கள் Amazon அக்கௌண்ட் கிரியேட் பண்ணும்போது உங்களுக்கு பிராண்ட் நேம்னு ஒன்று தேவைப்படும். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு ட்ரேட்மார்க் எடுக்கிறது நல்ல விஷயம். ட்ரேட்மார்க் இல்லாமையும் நீங்கள் ப்ராடக்ட் லிஸ்ட் பண்ணலாம். பட் நான் அதை ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. ஸோ ட்ரேட்மார்க்னா என்ன, பிராண்ட் நேம்னா என்னன்னு ஒரு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து ஒரு பிராண்ட் நேம் எடுத்துட்டீங்கன்னா Amazonல போய் பிராண்ட் ரெஜிஸ்ட்ரி அப்படின்ற ப்ராசஸை நீங்கள் ஃபினிஷ் பண்ணுவீங்க. பிராண்ட் ரெஜிஸ்ட்ரின்ற ப்ராசஸை முடிச்ச உடனே Amazon seller central அக்கௌண்ட்டும் கிரியேட் பண்ணுவோம், ப்ராடக்ட்ஸை லிஸ்ட் பண்ணுவோம். சில பேருக்கு எக்ஸப்ஷனல் இஷ்யூஸ்லாம் வரும், ஜிடிஎன் எக்ஸம்ஷன்ஸ், கேட்டகரி அப்ரூவல்ஸ்ன்னு ஒரு ஒரு கேட்டகரி பொறுத்து வரும். அதெல்லாத்தையும் நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த லெவலாக ப்ராடக்ட் லிஸ்ட் பண்ணுவீங்க. ப்ராடக்ட் லிஸ்ட் பண்ண உடனே Amazon ads start பண்ண ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஸோ இதுதான் ஒரு ஓவரால் ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் உள்ள நிறைய நுணுக்கங்கள் இருக்கு. ஸ்டெப் ஒன்ல இதெல்லாம் நீங்க கவனிக்கணும், ஸ்டெப் டூல இதெல்லாம் கவனிக்கணும்ட்டு. அண்ட் இதை பத்தி நீங்க டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா வர ஜூன் டுவெண்ட்டி செகண்ட் நம்ம ஃபெதர்ஸ் ஹோட்டல்ல ஒரு ஒன் டே ஈவெண்ட் கண்டக்ட் பண்றோம். இந்த Amazon start up hackathon ஈவெண்ட்ல நானும் மற்ற ஸ்பீக்கர்ஸும் சேர்ந்து நீங்க எப்படி Amazon business start பண்ணலாம், என்னென்ன Step-by-step process இருக்கு, என்னென்ன நுணுக்கங்கள்லாம் இருக்குன்றதை என்டையரா ஷேர் பண்ண போறோம். இந்த ஈவெண்ட் காலையில ஒன்பது மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் நடக்க போகுது. என்னோட சேர்ந்து செவன் பிளஸ் ஸ்பீக்கர்ஸும் சேர்ந்து ஒரு ஒரு டாபிக்ஸ் எடுத்து உங்களுக்காக கவர் பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரவுண்ட் டேபிள்ஸும் இருக்கு. இந்த ரவுண்ட் டேபிள்ல பிராண்ட் ஓனர்ஸ் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ண போறாங்க. ஸோ நீங்க Amazon business start பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒன் டே ஈவெண்ட் நீங்க அட்டன் பண்ணீங்கன்னா செம கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் இந்த ரெஜிஸ்ட்ரேஷனோட டிஸ்கவுண்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணியிருக்கேன், மறக்காம புக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் எங்களோட சீட்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே செல் ஆயிடுச்சு. ஸோ இந்த டைமும் நீங்க அந்த சீட்ஸை எவ்வளோ சீக்கிரம் கிராப் பண்றீங்களோ நல்லது. ஈவெண்ட்ல சந்திச்சு நிறைய கத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.